ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உலகளாவிய குரங்கு தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுடன் வர விரும்பினர். அவற்றை பகவான் ரமணருக்கு பெருமையுடன் காட்ட. சூரி நாகம்மா தெரிவிக்கிறார், நேற்று ஒரு குரங்கு தன் குழந்தையுடன் பகவானின் சோபாவின் பக்கத்தில் ஜன்னல் வழியாக நின்றது. பகவான் எதையோ படித்துக் கொண்டிருந்தார். அதனால் அதை கவனிக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து குரங்கு கத்தியது மற்றும் உதவியாளர்களின் ஒருவர் கத்திக்கொண்டு அவளை விரட்ட முயன்றார். ஆனால் அவள் செல்லவில்லை. பகவான் அப்போது நிமிர்ந்து பார்த்து, பொறு, தன் குழந்தையை பகவானுக்கு காட்ட இங்கு வந்திருக்கிறாள். எல்லா மக்களும் தங்கள் குழந்தைகளை காட்டுவதற்காக கொண்டு வருவதில்லையா? அவளுக்கு அவளுடைய குழந்தை சமமாக அன்பானது. அந்த குழந்தை எவ்வளவு இளமையாக இருக்கிறது என்று பார் என்று கூறிவிட்டு பகவான் அவளை நோக்கி திரும்பி அன்பான தொனியில், ஹல்லோ, என்னவே, நீங்கள் உங்கள் குழந்தையை அழைத்து வந்திருக்கிறீர்களா? அது நல்லது. மேலும் அவளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்து அவளை அனுப்பி வைத்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.